லூக்கா நற்செய்தி அதிகாரம் 18, இறை வார்த்தைகள் 1 முதல் 8 வரை. நேர்மையற்ற நடுவரும் கைம்பெண்ணும் பற்றிய உவமை. இந்த நிகழ்ச்சி நமக்கு தெரியும். ஆண்டவர் சொன்ன அருமையான உவமை. இதுல என்ன இறைவார்த்தை மனப்பாடம் செய்யலாம்னா இறைவார்த்தை 7. லூக்கா நற்செய்தி அதிகாரம் 18 இறைவார்த்தை 7. நான் சொல்ல சொல்ல திருப்பி சொல்லுங்க. தாம் தேர்ந்து கொண்டவர்கள், இயேசு சொல்றார், தாம் தேர்ந்து கொண்டவர்கள் அல்லும் பகலும் தம்மை நோக்கி கூக்குரலிடும் போது, தம்மை நோக்கி கூக்குரலிடும் போது கடவுள் அவர்களுக்கு நீதி வழங்காமல் இருப்பாரா? அவர்களுக்கு துணை செய்ய காலம் தாழ்த்துவாரா? தொடர்ந்து 8வது இறைவசனம், விரைவில் அவர்களுக்கு நீதி வழங்குவார் என நான் உங்களுக்கு சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த 8வது வசனத்துல இறுதியா சொல்றார், ஆயினும் மானிட மகன் வரும்போது மண்ணுலகில் நம்பிக்கையை காண்பாரோ? மானிட மகன் வரும்போது மண்ணுலகில் நம்பிக்கையை காண்பாரோ? இதுதான் ஆண்டவர் இயேசுவுடைய ஏக்கம். புரியுதுங்களா? அதனால கடவுள் நம்ம அல்லும் பகலும் நம்பிக்கையோட வேணும்னா கட்டாயம் கொடுப்பாரு, நீதி வழங்குவார். ஆனா நம்பிக்கை காண முடியுமா? இயேசு கிறிஸ்து மறுபடியும் இந்த உலகுக்கு வரும் பொழுது அந்த ஆழமான நம்பிக்கையை பார்க்க முடியுமான்னு கேட்கிறார். நம்மள்ட்ட அந்த ஆழமான நம்பிக்கை இருக்குதா ஆண்டவர் இயேசுவின் மேல்? அதை குறித்து சுய ஆய்வு செய்யணும் நம்முடைய வாழ்க்கையில. என் இயேசு மேல, என் கடவுள் மேல நான் எப்படி நம்பிக்கை வச்சிருக்கிறேன், எப்படி ஆழமான நம்பிக்கை வச்சிருக்கிறேன், அதை எப்படி வெளிப்படுத்துறேன், யோசித்து பாருங்க. ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவினுடைய அந்த ஏக்கத்தை நாம் நிறைவேற்றணும்.